உங்களே சொல்லலைன்னா நிறைய பேர் வந்துட்டு பொய்க்கு நடக்கிறன்ற பேர்ல நடந்துட்டு அரவாசி வெஹிக்கல் ஏறி போறாங்க.
ம்.
இப்ப அந்த சோமி தேவி ஒருத்தர் அவர் ஸ்டார்ட் பண்ணாரு, அதை பின்தொடர்ந்து எல்லாரும் நடக்க துவங்கிட்டாங்க.
ஆ. அது பின்னால் வந்தாங்க.
அதுக்கு பிறவா நீங்க நடக்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ரொம்ப எனக்கு முன்னாலே போய் நடந்தவங்க.
இங்க இப்ப எங்கட ஊர்லயும் ஒருத்தர் நடந்துட்டு வந்தாரு தெரியுமா உங்களுக்கு?
ஓ ஓ அவரும் எனக்கு பின்னால சில பேர் வந்து நடக்கு வந்து நான் கல்வி பண்ணல எத்தனை வந்து நான் கடைசியில நான் இல்லை, நான் வந்து நடக்குன்னு போய் சொல்லி 2-3 பேர் வந்து பைக் ஏறி போனதாகவும் பேக்கில் போனதாகவும் எங்க வீடியோ வந்து இருந்தது டிக்டாக்.
எத்தனை ஃபுல்லா எத்தனை கிலோமீட்டர் நடக்க போறீங்க? இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்ப நீங்க நடந்து வாரீங்க தானே, இப்ப நீங்க கம்ப்ளீட்டா நடந்து தான் வாரன்றதுக்கு என்ன ஒரு இது?
ம். நான் வந்து வீடியோ போறேன். அதே மாதிரி
உங்களோட லட்சியம் வந்துட்டு மலையா மக்களோட கஷ்டத்தை ஜனாதிபதிக்கு தெரிவிக்கிறது.
ம். ஓ மட்டக்களப்பு செங்கலடி, செங்கல் மகோயா வந்து ரோபரி பிட்டமாருவ அப்படி மட்டக்களப்பு.
அப்ப நீங்க எப்ப அடுத்த கடைசியா பத்தி எங்க முடிக்கிறீங்க? மட்டக்களப்பு உங்களோட ஊர்லயே.
ம். ஓ
அப்ப ஜனாதிபதி சந்திக்க போறோம்டா, அது எப்படி?
நான் வந்து இந்த பையனை சாணிக்கண்ணி அப்பாட பெண் வந்து அவன் மூலமா கழிச்சிட்டேன். அவன் நான் சேர்ந்து போய் கொடுக்க போறேன். என்னண்டா வந்து எனக்கு வந்து நான் வந்து இந்த வந்து நான் பிளானிங் பண்ணல. நான்
நீங்க சோமி தேவியோட என்னமோ நடந்துன்னு சொன்னீங்க.
சோமி இல்லை, எனக்கு யாரும் இல்லை, பொண்ணு இல்ல.
ஸ்பான்சர் மாதிரி ஆசரிக்கிறாங்களா? ஸ்பான்சர் மாதிரி யாருமே இல்ல. கடை பணத்தை மேற்கொள்றீங்க.
எனக்கு சொல்ல மாட்டா, எனக்கு அந்த வீட்டுல வாங்குற அவ்வளவு கஷ்டம். நான் முதல் பயணமா இருக்கிற பாத்தீங்கன்னா முதல் பயணமே காசு இல்லாத பயணம் ஆரம்பிச்சேன்னா நான் அது மலைய மக்கள்ல போயிட்டு அவங்க தார கஞ்ச கூழோ சரி குடிச்சிட்டு நாளைக்கு பயணம் அப்படிதான் வலிக்கிறேன். மகள் நான் கஷ்டப்படுற இந்த பயணம் போய் கொண்டிருக்கேன். இப்ப நான் வந்து நுவரெலியாவுக்கு போறேன்.
எங்க போறீங்க? Mugesh Kanna இவருக்கு உங்களால ஏந்திய உதவிகளை செய்யுங்க. உங்களோட பயணம் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும். இவரு உங்களோட பேர் எப்படி?
என் பேர் Mugesh Kanna. நான் மட்டக்களப்புல இருந்து வரேன். இதை முறை நான் சௌமிக்கு 9 ஆளுக்கு நான் நடந்தேன். நான் இலங்கையை சுற்றி காலையில் 1500 கிலோமீட்டர். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா மலைய மக்களை போயிட்டு அவங்களுக்கு நிறுத்தலாம் வாங்கி
கொஞ்சம் கிட்ட வந்துருங்க.
மக்களோட பிரச்சனை என்ன, பீடி அமைப்பு, அதை நிதி அவங்க வாழ்வாதார பிரச்சனை இருக்கு. அவர்கிட்ட எடுத்து ஜனாதிபதி ஒப்படைக்க போற அதைத்தான் நடப்பயணம் இருக்கு. அதோட வந்து நான் வந்து இதே கிராம் அப்கண்ட்ரி சைட்டுக்கோ மலை நான் வந்தல. இப்பதான் முதல் வாரேன் தனியே நடந்து அங்க வந்து மக்களையும் சந்தித்து அதே மாதிரி இருக்கிற இடங்களை பார்க்க போறேன். நீர்வீழ்ச்சியா இருக்கட்டும், அதை விட லிட்டன் சீயா இருக்கட்டும், எல்லாம் பார்த்து பார்த்து வர ஒரு இடமா பார்த்து வந்து நான் பார்க்காதவங்க மக்களுக்கும் அதை தெரியப்படுத்த போறேன். அதை மக்கள் கஷ்டப்படுற எல்லாத்தையும் நான் வீடியோ நான் போட்டு கொண்டிருக்கேன். அவங்க நேற்று கூட பார்த்தீங்கன்னா லீட்ஸ் வந்து அவங்க கஷ்டப்பட்டு உற்பத்தி செஞ்சதை இது செய்யறாங்க. அதே மாதிரி அவங்க வாழ்வாதாரமே கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை அங்க இருக்காங்க. தேயிலைய கட்டி அவங்க பறிச்சு கொண்டு அவங்க அட்டை கடி விடுறது பல சுவாசங்கள் அவங்க வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்களுக்குரிய சம்பளம் எல்லாம் கிடைக்கும்.
உங்களோட உங்களோட லட்சியம் வந்துட்டு மலைய மக்களோட கஷ்டத்தை ஜனாதிபதிக்கு தெரிவிக்கிறது.
ம். ஓ,
இப்ப நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க இதை?
இப்ப வந்து 10ஆம் மாசம் 26 ஸ்டார்ட் பண்ணேன்.
26 எங்க உங்களோட ஊர்ல இருந்தா?
இப்போ மட்டக்களப்பு ஸ்டார்ட்
இப்ப எத்தனை ஃபுல்லா எத்தனை கிலோமீட்டர் நடக்க போறீங்க?
வந்து நான் கல்குலேட் பண்ணல, எத்தனை வந்து நான் கடைசியில நான் இல்லை, நான் மட்டக்களப்புல.
இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க எங்க? இப்ப மடக்களப்புக்கு போறோம்.
மட்டக்களப்பு செங்கலடி, செங்கலடி போய் பதில் வந்து மகோயா வந்து, மகோயாவில இருந்து லுலுகனை வந்து, லுலுகனைக்கு மேல கோபரி பிட்டமாருவ அப்படியான இடம் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு அப்படியே வந்து குருவி கொலையால வந்து குருவி கொலை கல்லுள்ள தோட்டம் வந்து கல்லுள்ள தோட்டம் மடுசிம்ம வந்து, மடுசிம்ம வந்து பசறை வந்து, பசறையிலேருந்து அங்க இருக்க 2-3 ஸ்ட்ரீட் போனேன். அங்க நான் போய் பார்த்துட்டு அப்படியே பதுளைக்கு வந்து, பதுளையிலேருந்து ரிசோர்ட் இடம் இருக்கு, அங்க நான் போய்
நீங்க 10 மணிக்கு வந்து மறுக்கா இப்படி இங்கால வரீங்க?
பதுளை நான் போயிட்டு பதுளையிலேருந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஹப்புத்தலையில வந்து எல்லாம் பார்த்துட்டு மேலெல்லாம் 3-4 இடம் இருக்கா கேட்டேன். அங்கெல்லாம் பார்த்து அப்படியே வரேன் இந்த வழியா.
இப்ப கடைசி பயணம் எங்க உங்களுக்கு?
இப்ப நான் வந்து கடைசி பயணம் வந்து பாத்தீங்கன்னா கண்டியும் மையங்கனபுரம்.
சரியா? அடுத்த கடைசியா பத்தி எங்க முடிக்கிறீங்க?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு உங்களோட ஊர்லயே.
ஓ,
அப்ப ஜனாதிபதி சந்திக்க போறோம்டா, அது எப்படி?
நான் வந்து இந்த பயணம் முடிச்சிட்டு அப்ப வந்து எலெக்ஷன் ரீதியா சொல்லணும்டா, சாணிக்கணி அப்பாட பெண் வந்து அவன் மூலமா காய்ச்சிக்கன் அவன் நான் சேர்ந்து போய் கொடுக்க போறேன். அது எப்படி அது எப்படின்னு நான் டேட் ஃபிக்ஸ் பண்ணல.
ஜனாதிபதி சந்திக்க போறீங்க.
டேட் ஃபிக்ஸ் பண்ண அந்த அத்தனை எல்லாம் தருவேன்.
இப்ப நீங்க அந்த மலைய மக்களோட கஷ்டம் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அவர்கிட்ட சொல்ல போறீங்க, அப்படியா?
ஓ ஓ ஓ ஓ எந்த ரிக்வெஸ்ட் படி என்னன்னா
இப்ப கோச்சு கொள்ளாங்க, நான் கேட்கறேன். இப்ப நீங்க நடந்து வாரீங்க தானே, இப்ப நீங்க கம்ப்ளீட்டா நடந்து தான் வாரன்றதுக்கு என்ன ஒரு இது?
நான் வந்து வீடியோ போறேன். அதே மாதிரி நான் வந்து எந்த இதுனா பொய்யெல்லாம் இது செயற்பட்டு கொள்ளல.
இல்ல இல்ல உங்களே சொல்லல, நான் நிறைய பேர் வந்துட்டு பொய்க்கு நடக்கிறன்ற பேர்ல நடந்துட்டு அரவாசி வெஹிக்கல் ஏறி போறாங்க.
ம் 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 ஓ
அப்ப நிறைய நடக்குது நாட்டுல. இப்ப அந்த சோமி தேவி ஒருத்தர் அவர் ஸ்டார்ட் பண்ணாரு, அதை பின்தொடர்ந்து எல்லாரும் நடக்க துவங்கிட்டாங்க.
ஓ ஓ
இப்ப நூத்துல அதோட சேர்த்து இது உண்டாகப்படாது. அதனாலதான் உங்களை விளக்கப்படுத்தி இவர் உண்மையிலுமே நடக்கிறாரு. இவரோட ஒரு குறிக்கோள் ஒன்று இருக்குது. அந்த குறிக்கோள் வந்துட்டு மலையக மக்களோட கஷ்டத்தை ஜனாதிபதி கிட்ட தெரிவிக்கிறது. அதுக்குதான் இவர் நடக்கிறாரு.
அதோட பாத்தீங்கன்னா என்ன முதல் பயணத்திலே சரி, முதல் பயணம் நடந்து போய் கொண்டிருக்க எனக்கு பின்னால சில பேர் வந்து நடக்குன்னு போய் சொல்லி 2-3 பேர் வந்து பைக் ஏறி போனதாகவும் பேக்கில் போனதாகவும் எங்க வீடியோ வந்து இருந்தது டிக்டாக்ல. நான் கூட யோசிச்சேன், நம்ம உண்மையை நடந்தா கூட நடக்கிறவங்களுக்கு மேலேயே ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வருது. நான் சரியா மித்த நீங்க பேக்கில் ஏறி போறீங்க அவங்க சொல்லுறாங்க, மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா மற்ற இருந்து வந்து பாருங்க, எந்த பேக்கிலேயும் சரி எந்த இது நேரமா தான் நடந்து கொண்ட அந்த பயணத்தில்.
உங்களோட உங்களோட ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரைக்கும் ஒரு கிராஃப்ட் உண்டு இல்லையா?
ஏன்னா
இந்த இந்த ஊருக்கு போய் இப்படி தான் நான் முடிப்பேன், இத்தனை கிலோமீட்டர் உங்களுக்கு அந்த இது ஐடியாவே இல்லையா?
என்னண்டா வந்து எனக்கு வந்து நான் வந்து இந்த வந்து நான் பிளானிங் பண்ணல. நான்
சரி, சோமி தேவியோட என்னமோ நடந்துன்னு சொன்னீங்க.
சோமி ரவியும் இல்ல, அது பின்னால் நடந்தாக்க நான் ரொம்ப எனக்கு முன்னாலே போய் நடந்தவங்க.
அதுக்கு பிறவா நீங்க நடக்க ஸ்டார்ட் பண்ணீங்க? இங்க இப்ப எங்கட ஊர்லயும் ஒருத்தர் நடந்துட்டு வந்தாரு தெரியுமா உங்களுக்கு?
ஓ ஓ அவரும் கொண்டார், அவருக்கு வாழ்த்துக்கள் முடிச்சதுக்கு. நான் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் இந்த விஷயத்துல. லைக் எல்லாரும் கீழே இறக்கப்பட்டு நம்ம யோசிப்போம், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னா இந்த சமுதாயம்.
இப்ப உங்களுக்கு இது சம்பந்தமா உதவிக்கு ஸ்பான்சர் மாதிரி யாரும் இருக்கிறாங்களா?
எனக்கு யாரும் இல்லை பொண்ணு இல்ல.
ஸ்பான்சர் மாதிரி யாருமே இல்ல.
எனக்கு
நீங்க சொந்த சொந்த சல்லியை செலவழிச்சு தான் இதை நடைப்பணத்தை மேற்கொள்றீங்க.
எனக்கு சொன்னோம்டா, எனக்கு அந்த வீட்டுல வாங்குற அவ்வளவு கஷ்டம். நான் முதல் பயணம் இருக்கிற பாத்தீங்கன்னா முதல் பயணமே காசு இல்லாத பயணம் ஆரம்பிச்சேன்னா நான் அதை நான் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சேன். இந்த பயணம் அதே குறிக்கோள் நான் போறேன். மக்களை கஷ்டப்பட்டாம மலைய மக்களை போயிட்டு அவங்க தார கஞ்ச கூழோ சரி குடிச்சிட்டு நாளைக்கு பயணம் அப்படிதான் வலிக்கிறேன். மகள் நான் கஷ்டப்பட்டு இந்த பயணம் போய் கொண்டிருக்கேன்.
இப்ப அடுத்ததா போறீங்க, இப்ப எங்க போறீங்க?
இப்ப நான் வந்து நுவரெலியா நோக்கி போறேன்.
நூறலியா. நூறலியால இது யாரும் பாக்குற மக்கள் இருந்தா இவர் வாராரு, இவருடைய பேர் Mugesh Kanna.
முகேஷ் கண்ணா.
இவருக்கு உங்களால் ஏண்டிய உதவிகளை செய்யுங்க. உங்களோட பயணம் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரைட்.